மாமுனிய நானே நாரத மாமுனிய நானே அவன் அடிய கலகை செய்யந்தானே நாரத மாமுனிய நானே நாடிய கலகை செய்யும் தானே நாரத மாமுனிய நானே விதியில் கலகை செய்யும் தானே. அவர் நாடிய கலகை ஓடிய செய்வேன், நாடிய கலகை ஓடிய செய்வேன். அடியே சிசியா, ஆனந்தம் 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 ஆனந்தம்.
அப்பா.
அப்போ நான் கிழவன். ஏய் ஏண்டா இது?
அது சரி. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
அப்படி நான் வந்திருக்கிறேன். இப்பயாவது தெரியுமா என்ன?
எப்படி?
எப்படி என்றால், இந்த திருலோகத்தை ஒரே நொடிக்குள்ள சுத்தி வரக்கூடியவன் நாரத பிரம்மாச்சாரி.
நாரத பிரம்மச்சாரி.
புடுங்க, அவனை புடுங்க, புடுங்க, அவனை புடுங்க.
நாரது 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 நாரது.
நான் ரொம்ப நாளுக்குன்னா அவனையே ஊர்ல வச்சிருக்கிறேன்.
டேய்,
போடுறா போடுற.
யாருதான்
டேய், ஏண்டா இது?
நாத்தம் முடிச்சவன் எதுக்கு வரணுங்க?
ஏடா எல்லாரும் குளிச்சுட்டு சுத்த பத்தமா அம்மனுக்கு
எவ்வளவு சுத்த பத்தமா நாங்க வந்துக்கிறோம். எதுக்காக? இந்த அம்மனுக்காகவே நாங்கள் எவ்வளவு சுத்த பத்தமா இருக்கோம்.
ஆகவே
ஆனா இந்த இடத்துல
மேலெல்லாம் ஜவ்வாது புணுகு இல்ல, மேலெல்லாம் ஜவ்வாது புணுகு பன்னீர் எல்லாம் தெளிச்சு நாம வாசனையா வந்துக்கிறோம்.
ஆமா,
வந்திருக்கிறோம்.
இவன் நாடுது நாடுன்னு வந்துக்கிறானே.
நம்ம ஒரு மாசம் குளிக்காம போனாலும் மேல ஜவாதால போட்டு
அது உண்மை.
ஏடா அவனை புடுக்கிறான்னா நம்ம பெருமையை நாமளே கெடுத்துக்க மாட்டேங்குது.
ஒரு மாதமே குளிக்காம இருந்தாலும், ஒரு மாதம் நீ குளிக்காம இருந்தாலும் நீங்க வந்து பக்கத்துல இருக்கும் போதுமே உங்களுக்கு வாசனை ஜபா.
நான் ஒரு பேச்சு சொன்ன இதான் சாகர பத்தியாமா?
அவன் என்ன சொன்னான்? நான் யாரு, என்ன, என் ஊரு, என் பேரு என்ன உனக்கு தெரியுமா?
யாரு? ஊரு?
நானே சொல்ல வேண்டியதானே, சொல்ல வேண்டியதானே.
அதுதான் உங்களை தேடி இருந்தேன்.
வழுதன்பட்டு கோவிந்தராஜ்,
நடு கோவிந்தராஜ், நடு கோவிந்தராஜ்.
நடுக்குப்பு கோவிந்தராஜ்.
அந்த திருமத்தனக்கும் பேரன்.
ஏய் இந்திரா, அதான் திசமுக என்ன மைந்தன். அவ திருமாத்தானக்கும் வேற திசமுக என்ன மைந்தன். நான் அருளாத வாட்டாரி வந்தேன். அந்த நாடிய கலகம் நாடிய கலகம் நாடிய கலகம் நாருதா பெருமாத்தாரி. ஏ
தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிச்சின்னு பேசுங்க, தூக்கி பிடிச்சின்னு பேசுங்க.
எதுனா எதடா தூக்கி சொல்ற?
அண்ணா கௌரவத்துக்கு சே. ஓய்
அண்ணாக்கு ஒரு அத்தியே கிடையாது.
ஆ ஆ ஓ ஓ அங்க சர்ச்சிட்டா.
அது தலை கட்டி இருந்தது, அதை இங்க பிரிச்சு வச்ச வந்துச்சு. அதனால் இந்த திருமாலோடு சொல்லக்கூடிய என் தாத்தா யாரு?
ஆ ஆமா ஆ எம்பெருமான் கண்ணன்.
எம்பெருமான் கண்ணன்.
கண்ணன் ஆ
அவருக்கு பேரனாகவும் நான்முக படைத்த பிரம்மதேவனுக்கு நான் ஒரு பிள்ளையாக பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆத்தியே பிரம்மாவுடைய பிள்ளை, நான்முகனுடைய பிள்ளை
ஆமா ஆமா, பிள்ளை பிள்ளை. அப்படி நான்முகனுடைய பிள்ளையா இருந்தாலும் நான் எப்படியா பட்டவன்?
இருந்தாலும் நீ எப்படியா பட்டவனா கூட இரு, நான்முகனுக்கு புள்ளி ஆயிட்ட, அந்த நாராயணுக்கு பேரன் ஆயிட்ட, நம்ம தோஸ்த ஆயிட்ட.
இரு பிள்ளை ஆயிட்டேன், பேரன் ஆயிட்டேன். ஆ ஆ
அதனால உனக்கு நாங்க ஆம்லேட் போட்டு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டோம்.
அப்படியா?
ம் ஓய்
ஆடா டேய் டேய், எங்க அப்படியா?
ஆனில்லாத ஆம்லேட்,
அப்படின்னா அப்படின்னா என்ன?
மொட்டை ஆம்லேட்.
டேய் டேய், அப்படி கிடையாது. இந்த தினத்துல நான் மகனுக்கு மகனா இருந்தாலும் நான் எப்படியாப்பட்டவன்?
எப்படி பட்டவன்?
ஏன்னா இந்த தேவர்களுக்கெல்லாம் எடுக்கக்கூடியவன் அது தேர் சொல்றதுக்கு ஒருவர் கிடையாது,
ஏ ஓ, தேவர்களுக்கு ஒரு இன்னல் என்று சொன்னால் எடுத்து சொல்ல யாரும் இல்லை.
யாரும் கிடையாது.
சில்லை.
நல்ல வரையெல்லாம் பல்லாங்கு செய்வேன்.
ஐயம்மா.
உங்க அண்ணன் தம்பிங்களெல்லாம் பகையா இருந்தா ஒன்னா சேர்த்துருவேன். ஒன்னா கூடிட்டு இருந்துட்டுங்க நானு. டேய், நீ பிழைக்கிறது எப்படி?
ஏய்,
எதை வச்சு உழைச்சி சாப்பிடுவேன்னு சொல்றேன்.
எதை வச்சு?
உழைச்சி சாப்பிடுவேன்.
ஐயா, எங்க வீட்டுல ஒரு பூனை இருக்குது.
இது
அந்த பூனையை நான் குட்டியிலிருந்தே வளர்த்திருக்கிறேன்.
வளர்த்துருக்கிற.
நான் உக்காருன்னா உக்காரும், எழுன்னா எழும், பல்ட்டி அடினா பல்ட்டி அடிக்கும், போய் மொசலு புடினா மொசலு பிடிக்கும்.
ஆமா, பிடிக்கும்.
ஏமாந்த நேரத்துல
ஏய் நாகராஜர வாங்க. இந்த வகை பூனை.
எந்த பூனை?
இந்த பூனை அதுக்கு இவங்க தான் வேணும். நீ சொல்ல முடியும்.
என் தும்பி
டேய் வாங்க.
அண்ணா
உந்தி என்ன வளர்க்குற?
நீ என்ன வளர்க்குற?
அவன் பூனை வளர்க்குறான், நீ என்ன வளர்க்குற?
தம்பி இவரு உடம்பு சௌரியமா இருக்குதா?
பூனை நாம ரெடி.
நல்லா இருக்கிறியா? கோயம்புத்தூர் போயிட்டு வந்து என்ன சொன்னாங்க டாக்டரு?
அதாவது என்ன, அதாவது எப்படி தெரியுமா, நாயை வளர்க்கறல்ல,
சட்டினில கல்லுக்குதுன்னாங்களாமே.
ஏய் கிட்டினி இல்லடா.
சட்னி இல்லையா, எல்லாம் சாம்பார்ல இல்லையா, அதுக்குதான் சட்னி இல்லைன்றாங்க.
கிட்னில கல்லுக்குதுன்னாங்களாமே. அவசரம்
ஏய் அவன் சொன்னாங்க, பொய் சொல்லிட்டாங்க. நமக்கு அப்படி கிடையாது.
டாக்டரு.
நானே ஒரு டாக்டர்.
ஓ, நீயே ஒரு டாக்டர்.
டர்ரு.
டர்ரு.
டேய் டேய், இப்ப என்ன வளர்த்த நீ?
எங்க அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பாசம், நாங்க எதுக்குமே
உங்களுக்கு ஒரு நாள் சண்டை வேணும்.
அந்த கால
சண்டை போட்டுக்க மாட்டோம். நாங்கெல்லாம் ஒத்துமையா பாருவோங்க.
ஆமா
எங்க அண்ணன் தம்பி இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு நான் போவேன், நான் இல்லைன்னா எங்க வீட்டுக்கு அவன் போவான்.
ஆமா, நான் போவோம்,
ரைட்டு.
ஆளாளுக்கு நாங்க ஓத்துட்டு போயிடுவோம்.
பாத்துட்டு போவோம். அண்ணங்கிறானா தம்பிங்கிறானா பாத்துட்டு போவோம். நாங்க
அதான் ஓத்துட்டு போயிடுவோம்.
ரெண்டு பேரும் ஒத்துட்டு போறேன்.
ஒத்துட்டு போவோம். நாங்க எங்க ரெண்டு பேரும்
இது வரைக்கும் பாரு, பொங்கலுக்கு அவன் பொண்டாட்டிக்கு நான் புடவை எடுத்தேன், எங்க வீட்டுக்காரிக்கு இவன் சுடிதார் எடுத்தான்.
இப்ப தடாக்குது உங்களுக்கு. ரைட்.
இப்ப தீபாவளிக்கு அவளுக்கு லோயர் நான் வாங்கி கொடுத்தேன், இவன் டிராயர் அவன் வாங்கி கொடுத்துட்டான்.
ரைட்.
அது மாதிரி தான்றியா?
சரி. ஆ
அப்ப ஜெட்டி
அவங்க வீட்டுக்காரிக்கு நான் புறா வாங்கி கொடுத்தேன், எங்க வீட்டுக்காரிக்கு பாடி வாங்கி கொடுத்தான்.
ஆ ஆ ரெண்டு ஒண்ணுடா டேய்.
ஏ திகழ் தம்பியா, பிராவன்னு அதே தான், பாடியும் அதே தான்.
இவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறவா?
பின்ன
ஆமா, என்ன பண்ண
இவனுக்கு என்னவா பொறாமையாட்டுங்குது
எவங்க போறாம
ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம்.
பாத்தியா? நாம ரெண்டு பேரும் இருக்கிற ஒத்துமையை பார்த்துட்டு அவனுக்கு ஏகப்பட்ட ஆனந்தம்.
நாராயணா நாராயணா.
ஆனந்தம்.
டேய் டேய், சரி சரி சரி. நீ என்ன வளர்த்துக்கிற?
பூனை
பூனை. பூனைக்கு என்ன வைக்கிற?
பாலு.
பால். அன்னைக்கு அந்த பூனை, ஏய்
நீ வளர்க்கறது கேளு.
வாண்ணா நீ என்ன வளர்க்குற?
நான் நாய்.
நாய்.
நான் நாய் இல்ல, நான் வளர்ப்பது நாய்.
வளர்க்கக்கூடியது நீ நாய்.
எங்க தம்பி நாய் இல்ல, அவன் நாய் வளர்க்கிறான்.
வளர்க்கிறேன் இல்ல, நீ தவிர நினைச்சுக்காத.
நாய் வளர்க்கிறாரு. நாய்க்கு என்ன வைக்கிற?
நாய்க்கு கறி சோறும்.
கறி சோறு போடுற.
ஆமா ஆமா,
அவரே பூனைக்கு பால் வைக்கிறார்.
தம்பி இவரு நம்மளை பத்தி யார் எது சொன்னாலும் ஏத்துக்கூடாது.
நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு நம்மள சண்டை போடுறது கூட எவனா ஏதோ சொல்லுவான்.
கேப்பார் பேசிய கேட்க கூடாது.
பாபார் மூத்தத்தை குடிக்க கூடாது.
நீ குடிக்காத தம்பி.
அப்படி பின்னாடி போய் கொடுத்தாலும் கூட குடிக்க வேணாங்க.
நாங்க ஏடா குடிக்கிறோம்?
சரி, நாய் கறி சோறு வச்சில்ல, கறி சோறு வச்சுக்கிற.
ஏய் யாரா வந்தாங்கடா? ஆமா,
அந்த நாய் எப்படி இருக்குது? ஏன் அப்படி உணர்ந்து போயிருக்குது? ரொம்ப படுறா இருக்குது, படுக்கல இருக்குது.
அந்த மாதிரி ஏய் ஏன்னாக்கா அது டெய்லி தான் போட்டுக்கிறேன். ஏன்னா அது எனக்கு என்ன தெரியும் போது
அது சாப்பிடுறது ஃபுல்லா ஆய் நின்றுதுப்பா.
அது
சாப்பிட சாப்பிட அது ஆகி நின்று போச்சு சொல்ற மாதிரி.
அப்படி இல்லை, நீ வைக்கிற கறி சோத்தெல்லாம் பூனை சாப்பிட்டுடுது, பூனை சாப்பிட்டுடுது.
போச்சு.
அவன் வளர்க்குறான் பாரு பூனை, உங்க அண்ணன் வளர்க்குறான் பாரு பூனை.
அவங்களுடைய அவன் வளர்க்குறானே.
அந்த பூனை வந்து வந்து தினந்தோறும் இங்க வச்சுட்டு போன உடனே அந்த கறி சோத்தை சாப்பிட்டு போயிடுது. அது எப்படி அந்த நாய் வளரும்? வளர
இதுக்கு தானா என்ன நாய் பட்டம் போகுதுன்னு பார்த்தா, ஏனான்னு பார்த்தா
என்னவோ தெரியலையே, எங்க தம்பி கிட்ட ஏதோ சொல்றான், அவன் லுங்கி வேற தூக்குறான்.
கொஞ்சம் சரி, கொஞ்சம் வர வர மறுபடியும் வர சொல்றேன்.
நம்மள முதல்ல
சரி அண்ணா, நீங்க என்ன வளர்த்தா?
ஹலோ, ஓ பூனை பலு.
பூனை. பூனைக்கு என்ன வச்ச? பால். பூனைக்கு தினந்தோறும் தானே வைக்கிற?
ஆமா ஆமா.
தினந்தோறும் வைக்கல, நீ வைக்கிற பால்.
ஓ,
ஏன் அந்த பூனை ரொம்ப வளர்ந்து போயிருக்குது?
இந்த காலையில் கூட வச்சா அந்த நாக்கு
நான் இருக்குது அது நல்லா கறி ஏறணும்ல.
ஆமா,
அந்த பாலை என்ன சாப்பிடுது தெரியுமா?
என்ன சாப்பிடுது?
உங்க தம்பி வைக்கிற, உங்க தம்பி வளர்க்கிற நாய், அந்த நாய் தினந்தோறும் வந்து பாலை சாப்பிட்டு போயிடுது.
அவங்க அம்மால கான்ஸ்டபிள் கூட்டின்னு போகும்.
இப்படி இருந்தா எப்படி நம்ம ஒரு பொருள் வளர்த்து முன்னேற முடியுமா?
ஓ, பால் சொசைட்டில 450 ரூபாய் பாக்கிக்குது பூனைக்கு வாங்கின பால்.
பாக்கி இருக்குது. ஆமா
ஆனா இந்த பாலை பூரா அந்த நாய் குடிச்சிருக்குதுன்னா அவங்க அம்மால உங்க அம்மா இங்க வந்தா லபடா நாய் வளர்த்துவான்.
ஆமா,
நானு 1500 ரூபாய் கறி பண்றதுலாம் பாக்கி இருக்குது.
இல்லையா?
என்னடா பண்ணா ஏன்னு கேக்குறியா? அம்மா தேவடியா பையன் போன வளர்க்கறது ஒழுங்கா வளர்க்கணும்ல. போன போற வந்து நாய்க்கு போடுற கறியை தின்னுதுன்னா டேய்
டேய் அறவன்
இப்ப தாண்டா வச்சுக்கிறேன் வெடி.
ஏண்டா
அறவன், ஏய் ஏடா, ஏய் எங்கம்மா, டேய் ஏய் கோத்தா, டேய்
டேய் டேய் டேய் கோத்தா டேய் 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 உம்மல டேய் டேய் ஒழுங்கு போன வளர்க்க போன வளர்க்கிறியே.
அடா ngoயா, டேய் நானா குதி பெத்த புள்ளையா, அடா ngoயால டேய் ஒழுங்கா உன்னால நாய் வளர்க்க முடிஞ்சாரா?
டேய் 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 அட தேவடியா பையா டேய் உன்னால பூனை வளர்க்க முடிச்சாடா?
எப்படியே கேப்பார், என்ன லவடா நாய் வளர்த்துற, என்ன லவடா நாய் வளர்த்துற?
டேய் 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 ஆமா, என் நாய்க்கு போடக்கூடிய கரியப்புறம் போன தின்னுதே என்னடா அது கூட பிய பேடி வைக்கத்தான்டா தாயாடி.
ம் அட காச்சாரா முடிச்சா கண்டாரா வலிக்கு பிறந்த பையா, எப்படியே கேப்பார், நான் பூனைக்கு வைக்கிற பாலெல்லாம் வந்து அந்த நாய் மயிறு மாதிரி குடிக்குது, நீ அந்த நாய் பிய நீ தின்றியா ngoயா?
டேய் என்ன ஐயா?
டேய் டேய்
டேய் டேய் டேய்
ஆனந்தம்.
டேய்
ஏய் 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 ஏய்
ஏய்
ஏய்.
ரெண்டு பாடு
ஏய், கொண்டு போடவனாரு.
ஏண்டா என்ன என்ன சண்டை?
ஏடா உங்களுக்கு சண்டை? அண்ணனுக்கும்
என்ன மயிலுக்கு அவன் நாய் வந்து என் பாலை குடிக்க.
என்ன ரபடாய்க்கு அவன் பூனை வளர்க்கணும்.
மானமா
என் நாய்க்கு போற கையில போற துண்டு.
ஏய்
ஏய்
தாயாளிங்க யாரு பார்த்த புள்ளியோ இவ்வளவு சூப்பர் பண்றாங்களே, என்னெல்லாம் அடிக்கிறாங்களே.
என்ன மயிலுக்கு வந்து
ஏண்டா தேவடியா பார்த்த பசங்களோ?
ஏய், கூத்து முடிக்கிட்டு உன் பூனை அடி.
ஏய் மரியாதையா உன் நாய்க்கு வாய்க்கு கவுரு போட்டு
ஏய்,
வணங்க வணங்க
சூத்துக்கு சுருக்கு வச்சு கட்டு.
சண்டை சண்டை மானா.
அதேதாடா உன் பூனை வாய்க்கு. டேய், பேக்குஞ்சி போட்டு அழுத்து.
ஏய் செவி குயிக்கு.
டேய் மானா நாயும்
ஏய்
டேய், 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 நாங்க ரெண்டு பேரும் சண்டை விடுங்க. டேய், விடுங்க.
மானா சண்டை.
ஏன்
ஏன் உங்களுக்கு சண்டை?
டேய், நான் பூனைக்கு வச்சு பால் அவன் நாய் குடிச்சிருந்தான்.
ஏன்னு நாய்க்கு போட்ட கறி அவன் பூனை குடிச்சு விட்டு தின்னுடுச்சு தின்னுடுச்சு தின்னுடுச்சு.
நீ நாய்க்கு வச்சத.
போவோம் பண்ணு.
டேய், உங்க ரெண்டு பேரும் சண்டை வராதுன்னு சொன்னுங்க.
ஆமா,
சண்டை வச்சா வரலையா? ஏன் சொல்லக்கூடாது.
ஏன்
என்னைக்கு இருந்தாலும் சண்டை வந்துடும். சண்டையாகிறது உறவு ஆயிடும்.
டேய்
சரி, இப்ப என்ன சொல்ல வரேன் நீ?
இப்ப என்ன பண்ண, நீ நாய்க்கு வச்சு கறி சோறு நாய் தான் சாப்பிடுது.
ஆ ஆ,
பூனைக்கு வைக்கிற பாரு பால், இது பூனை தான் சாப்பிடுது. அது
இதுக்குதான் விஷமங்கலத்துக்காக வண்டி நிறுத்தாதுங்கடான்றது.
அவன் துரத்தலையே, அவன் வரமாட்டான்.
நிறுத்தலையா? அவன் வரமாட்டான்.
அவன் எந்த காலத்துல வர மாட்டான்.
அவன் வரமாட்டான்.
தம்பி தம்பி,
தேவடியா பையனால.
டேய் உங்க அம்மா
டேய் டேய்
ஆனந்தம். நாராயண நாராயண.
டேய் டேய், ஏன்டா எங்க அண்ணன் தம்பிகளை சண்டை விடுறா நீ?
தானே
எங்க அண்ணன் தம்பிகளை சண்டை விடுறா அவன்.
இது வரைக்கும் நாங்க சண்டை போட்டதே இல்லை.
ஒரு நாளும் சண்டை போட்டதே கிடையாது.
ஆமா
பொண்டாட்டிக்கு விஷயத்துல கூட நாங்க சண்டை போடல.
பாரு, அவன் பொண்டாட்டியா நான் வச்சுக்கோ, என் பொண்டாட்டியா அவன் வச்சுக்கோ.
ஆமா, என்னால முடியலன்னா நந்தினி அவனே கூட வச்சுக்குவான்.
கண்ணில் பார்த்து அவன் முடியலன்னா மாத்தி மாத்தி கூட வேற ஒரு கூட்டி விட்டு கூட நாங்க போயிடும்.
தம்பி தங்க கம்பி.
தங்க கம்பிதான்.
ம்
அப்படியே இந்த நாரதன் ஒரு வீட்டிலேயே போய் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு அப்படி மறுபடியும் வெளியில வந்து பார்த்த மடிக்கு பார்த்துட்டு வந்து வச்சுக்க, அவன் ஆம்படி அம்மாட்டாட்டிக்கு தலை ஓடியும் ஒருத்தர ஒருத்தர.
ஐயோ
அந்த மாதிரி வேலை
தேவடியா பண்ணி இவனை உயிர்ல சேர்த்தான் போலடா.
ஏய் இல்ல தம்பி நாரதா, நான் மட்டும் உன் பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தேன்னா நீ செய்யற இந்த நல்ல வேலைக்கு உனக்கு எவ்வளவு பெரிய பிரைஸ் தருவேன் தெரியுமா?
இருந்தா ஆமா எவ்வளவு தருவ?
1 லிட்டர் பால் வாங்கி, ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி, ஒரு பாக்கெட்டு ஜவ்வரிசி, ஒரு பாக்கெட்டு சேமியா, முந்திரி, திராட்சை, ஏலக்காய்.
வாங்கி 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 வாங்கி, ஆமா
நீ இந்த நல்ல வேலை செய்யற, அதனால உன் உடம்பு புஷ்டியாக்குதுன்னு அதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டு நல்லா சுண்ட காய வச்சு அப்படியே வெது வெதுன்னு ஆத்தி அதுல பால் டாயில் ஊத்தி அமுக்கி புடிச்சியா ஊத்தி கொண்டு
திருப்பி ருசி காய வச்சு ஆச்சி ஊத்தி நாராயணா நாராயணா.
போடுறான்.
இவனே ஒரு நேரத்துல செத்துக்கிறான்.
ஹலோ, ஓ ருக்மணியா? அது எங்க தம்பி பொண்டாட்டியா? யா அங்கதாங்கிறான். அவனுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வரட்டா? ஆ சரி, சொல்லிட்டு வந்துடுறேன். நீ கரிசோறு ரெடி பண்ணு. ருக்கா வரும்போது என்ன கலர் பாடி வாங்கி வரட்டா?
ஏய் ஏய் ஏய், மகன் கேட்கிறான் அப்படி.
ஜெட்டி அக்கா ஜெட்டி
இதெல்லாம் உன்னை பார்த்தே கத்துக்குவோம். டேய், அப்படி இருக்க என்னுடைய வேலை இதேதான் இதேதான்.
ஓய், இதேதான் நல்ல வேலைடா சாமி.
டேய், அதான் நீங்க உழைச்சி சாப்பிடுங்க, உழைச்சி கை உழைச்சி செம்ம தூக்கி சாப்பிடுங்க.
ம், சாப்பிடுங்க.
நான் வாயாலே போய் நல்ல முறையா சாப்பிட்டு எல்லாரும்
கொஞ்ச நேரத்திலே சாப்பிட வச்சிட்டேடாப்பா.
அப்படி இருக்க என் பெயர் நாரத பிரம்மாச்சாரி.
சாரி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இந்த தினத்துல நானு ஏய்
ஓய் ஓ பையன் ஏதோ வவுத்துக்காக சாப்பிட்டு போனாட்டுங்க.
அதிகமா சாப்பிட்டுக்கிறான்.
ஏய் அடிச்சு இதெல்லாம் ஊத்திட்டுங்களா டேய்.
ஏன்டா பரவாயில்ல விடு, மயிறு மணிதானே போச்சு.
அப்படியே இருந்தாலும் இந்த தினத்துல எனக்கு ஒரு நாள் கலகம் இல்லாவிட்டால் கால் சிறுக்கும், வயிறு பெருக்கும், தலை வெடிக்கும்.
விட்டால் பெருக்கும், வெடிக்கும்.
ஆமா, அதனால இது வச்சு நான் எம்பெருமான் சொல்லக்கூடிய தாத்தாவை எப்போதும் நினைச்சு கொண்டு எங்க போனாலும் எனக்கு கலகம் வந்துடும்.
அம்மோ வந்துரும் வந்துரும்.
இந்த தினத்துல எங்கேயும் ஒரு கலகமும் எனக்கு கிடைக்கவில்லை.
தினத்திலே கிடைக்கல கிடைக்கல, வயிறு பெருக்குது.
வயிறு பெருகுது, வயிறு பெருகுது.
ஏப்பா அந்த சோடா கொஞ்சம் எடுத்துன்னு வந்து கொடுக்கடா பையனுக்கு. சோடா.
அதே சாப்பிட்டாலும் எனக்கு அதில் நீங்காது. அந்த கலகத்தை முடித்தால் அந்த வயிறு குறையும்.
தேங்காய்க்கு பாரு.
அப்படிதானே?
அதனால நான் சொல்றேன்,
சொல்லு.
அரே சிசியா, அந்த இது ஒரு கலகம் இங்கு இல்லையே, எனக்கு இருமாப்பு கொண்டவரும் வல்லையே.
ஓ
இந்த ஒரு கலகம் அது இல்லையே,
இல்லையா?
எனக்கு இருமாப்பு கொண்டவரும் அல்லையே. அடே சிசியா, எனக்கு வயிறு பிறக்கும் போல தெரிகிறது, எனக்கு தலை வெடிக்கும் போல தெரியுது.
ஆஹா, தெரியுது.
அதனால் இன்று ஒரு கலகமும் கிடைக்கல, யாரு இருமாப்பு கொண்டவரும் வரல.
ம். கள்ளக்காய கிடைக்கலன்னு ஏன்டா கவலைப்படுற? பஸ் ஸ்டாண்டுக்கா நில்லு பாரு, 3 படி 100 ரூபாய் காசு கொடுக்கணும்.
அது காசு கொடுக்கணும். அதனால என்று ஒரு கலகம் கிடையாது.
இல்லை.
அதனால என் தாத்தாவை ஒரு நாள் அவன் நினைக்காவிட்டால்
நோண்டி நோண்டி உங்க தாத்தாவையே நோண்டி
எனக்கு கலகம் கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால அவரு கொஞ்சம் தியானம் பண்றார்.
தியானம் பண்ற பண்ணு.
ஹரிநாராயணா ஜெய பரிபூரணா, ஹரிநாராயணா ஜெய பரிபூரணா, ஹரிநாராயணா ஜெய பரிபூரணா, ஹரிநாராயணா ஜெய பரிபூரணா, ஹரிநாராயணா ஜெய பரிபூரணா,
பரிபூரண.
நாராயண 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 நாராயண. ஆனந்தம் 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 ஆனந்தம். ஏ சிசியா, இப்ப தடா வந்துச்சு.
வந்துச்சா? வரட்டும் வரட்டும்.
வந்துச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
வந்துருச்சு. வந்துட்டா பின்னால இடக்குது, போய் உக்காந்துட்டு வா.
எதுக்கு இப்பதான் கலகம் கிடைத்தது?
எங்கே?
எங்க என்றால் இந்த சுருள் மலை என்று சொல்லக்கூடிய மகுடவந்தாசூரன்
சூரன்
100 சிரம் 200 கரம் படைத்து தன் கர்வத்தோட ஆடுகிறான்.
சிரம் கரம் படைத்த படைத்த ஆடுகிறான். ஆமா, அப்படியே மேல இருக்கிறவன பிளேட்டு கவுத்தி அவுத்தி கீழே போடணும்.
அவரை கொண்டு போய் அப்படியே கவித்து அவனுக்கு முன்னே உஸ்பேத்தி நல்லா அவனை வளர வைத்து மறுபடியும் கொண்டு போய் அமுத்தணும். அந்த கலகம் கிடைச்சிருக்குது.
கிடைச்சிக்குது, போனோம், கிளம்பு.
இப்ப அங்கதான் போனோம். போகலாமா? சுளமல தன்னை தேடி அவ
சுளமலை தன்னை
சுளமல தன்னை தேடி அவ
ஏனாருதானா
அவ தேடி ஓடி தாடி பார்த்தனே அவ
தேடி ஓடி நாடி பார்த்தனே,
அவ தேடி ஓடி நாடி பார்த்தனே அவ ஓடியா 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 ஓடியா.
ஓடு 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 ஓடு.
ஏன்டா வர? என் கூட வர முடியல.
நாராயணா நாராயணா.
ஏய்.
பார்த்தால் இவ்விடம்
பார்த்தா இவ்விடம்
நாராயணா.
ஒருவரும் வரக்கூடாது.
ஓஹோ.
இந்த இடத்துக்கு என்ன ஒரு சத்தம் வருது?
ఎవరు రాకూడదు.
இது யாருன்னு பார்க்கணும். அதற்கு முன்னே டேய், அதற்கு முன்பதாக நம்ம அருமைக்குரிய அன்னார்.
నువ్వు దేకు. ఆగే. అన్నారు.